தள்ளி உட்கார ஆழியா.
என்னப்பா பெட்டி இவ்ளோ பழசா இருக்கு?
இது எங்க தாத்தா பெட்டி ஆழியா. அவருக்கு பிடிச்ச பொருளெல்லாம் ஞாபகார்த்தமா எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படியா? அப்போ சீக்கிரம் திறங்கப்பா. திறங்களேன்.
திறக்கிறேன் இரு.
ஒரு நிமிஷம்.
மா, இப்படி அம்மா தொடப்ப? கொஞ்சம் துணி வச்சு தான் தொடக்கலாம்ல.
ஏன் அதை நீ தொடக்கலாம்ல?
ஆ
ஏய், சண்டை போடாதீங்க, நகருங்க.
வாய் தான்.
என்னப்பா காசு பணம்லாம் இருக்கும்னு பார்த்தா பழைய பொருளா இருக்கு.
என்ன? ஏய், இதெல்லாம் எங்க தாத்தாவோட கலெக்ஷன்ஸ் தெரியுமா? இதோ பாரு, தாத்தாக்கு வேற லெவலில் இருக்கு இந்த கண்ணாடி. இந்த கண்ணாடியை போட்டுன்னு எங்க தாத்தா போனார்னா அப்படி அழகா இருப்பார் தெரியுமா? எங்க பாட்டி சொன்னாங்க.
அப்ப நானும் ஒரு வாட்டி போட்டு பார்க்கட்டுமாப்பா?
ஏய் ஆழியா, இதெல்லாம் பெரியவங்க பொருள், தொடக்கூடாது சரியா? சாவி எங்க போச்சு?
என்னங்க சாவி எடுத்துட்டு பெட்டி இப்படியே வச்சுட்டு போயிடாதீங்க, திருப்பி மேலே வச்சுட்டு போங்க.
என்ன, அதெல்லாம் எனக்கு தெரியும். சாவியை தேடுற முதல்ல. சாவி கிடைச்சிருச்சு.
என்னப்பா இவ்ளோ தூசியா இருக்கு?
ம்,
என்ன பண்ண போறா? ஏய், இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
இப்பதான் பெட்டியை மேலே வச்சுட்டு போங்கன்னு சொன்னேன், இப்படியே விட்டு போறாரு பாரு. இவரெல்லாம் திருத்தவே முடியாது. வாழியா போலாம்.
பாத்துக்கிறேன். ஆழியா கீழே இறங்கிக்கோ, பேக் கொடு.
இந்தா.
சரி பத்திரம்.
ம்
சரி நான் கிளம்புறேன்.
ம்
இங்கே பார், அம்மாவும் பொண்ணும் சண்டை போடக்கூடாது. ஆழியா, அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் சரியா?
சரி டாடி, நல்லா பாத்துக்கிறேன்.
வில்லனிக்கா பேசுறதா நினைப்பா? அவன் நான் வேலை வாங்காம இருந்தாலே போதும்.
திருந்தவே மாட்டீங்களே நீங்கள். ஏதோ ஒன்று, நான் பஸ் ஏறிட்டு கால் பண்ணுறேன் சரியா? பாய் பாய்.
ம் சரிப்பா, பாய். வா போலாம். ஒழுங்கா இங்கேயே உட்கார்ற.
மம்மி காஃபி கொடுங்க மம்மி.
சாப்பிடுற நேரத்துல என்ன காஃபி?
சரி சாப்பாடாச்சும் கொடுங்களேம்மா.
இரு, செஞ்சிட்டு இருக்கேன்ல.
ஓகேம்மா, நான் டிவி சேனல் மாத்திக்கிறேன். எங்க காணோம்?
எதுக்கு இப்போ சேனல் மாத்த போற? போய் ஹோம்ஒர்க் பண்ணு போ.
மம்மி நீங்க கிச்சன்ல தானே இருக்கீங்க, நான் என்ன பார்த்தா என்னம்மா?
நான் காதுல கேட்டுக்கிட்டே வேலை பார்ப்பேன், மாத்தாத.
அம்மா இந்த ரிமோட் எங்க இருக்கு?
ஏய், ரிமோட்டை தொட்ட
ரொம்ப ஷார்ப்பா தான் இருக்காங்க. சரி மம்மி, நான் போய் பக்கத்து வீட்டு சக்தி கூடயாச்சும் போய் விளையாடிட்டு வரேன்.
மேடம் ஒரு இடத்துல உட்கார முடியலையோ? சும்மா என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்க? போ, உள்ள இருக்க துணியெல்லாம் மடிச்சு வை.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் என்னை எரிஞ்சு எரிஞ்சு விடுறீங்க?
ஆ, இப்படி கால் மேல கால் போட்டு என்ன வேலை வாங்குறல்ல, அப்படிதான் இருக்கும். என்ன மாதிரி ஃபுல் டே வேலை பண்ணிப்பாரு, அப்போ தெரியும். எங்கடி போற?
துணி மடிக்க போறேன் மம்மி.
சரி போ, சாப்பாடு ரெடியானது சொல்றேன்.
ஆ சாப்பாடா? அதான் தீஞ்சு போச்சே.
ஆ, ஐயோ, எல்லாம் உன்னாலதான். உன்னை இரு வரேன்.
சரி நம்ம துணி மடிப்போம்.
ச்சே, இதை வேற மடிக்கணுமா? ஐயா சாமி, வையா சாமி, புதுண்டா சாமி, பொங்கடா சாமி, முடியல சாமி.